வணக்கம். நன்மை தரும் நார்ச்சத்து. நம்முடைய செரிமான மண்டலம் சிறப்பாக செயல்படுவதற்கு நார்ச்சத்துக்களின் உதவி அவசியம். நமது உணவில் நார்ப்பொருள் தேவையான அளவு இருந்தால்தான் ஜீரணம் நடைபெறும். கழிவுப் பொருட்கள் ஒழுங்காக வெளியேற்றப்படும். இந்த நார்ப்பொருள் குடலை நிரப்புவதால் சீரண உறுப்புகள் தூண்டப்படுகின்றன. குடல் சுருங்கி விரிந்து சீரணமான கழிவுப் பொருட்களை வெளியேற ஏதுவாகிறது. உணவில் இருக்கின்ற நார்ப்பொருட்களில் கோதுமையில் உள்ள ஹெமி செல்லுலோஸ் அதிக அளவு நீரை ஈர்த்து கொள்ளும் தன்மை கொண்டது. இதனால் அதிக அளவு மலம் உண்டாகி வெளியேறுகின்றது. இதனால் மலச்சிக்கல் தடுக்கப்படுகிறது. மேலும் குடல் உட்குழிதல் நோயையும் வராமல் தடுக்கிறது. இதன் காரணத்தால் பெருங்குடல் புற்றுநோய் வருவதில்லை. மற்ற பிசுபிசுப்பு நிறைந்த நார்ப்பொருட்கள் மற்றும் பிசின் ஆகியவை மேற்குடலில் செயல்படுகின்றன. இவை இரைப்பையிலிருந்து ஜீரணமான உணவை மெதுவாக வெளியேற்றுவதால் பசி ஏற்படுவதை தாமதப்படுத்துகின்றன. மலச்சிக்கல் ஏற்பட்டால் நமது குடலின் ஜீரண சக்தி பாதிக்கப்பட்டு வேறு நோய்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளது. எனவே நார்ப்பொருட்கள் உள்ள உணவு வகைகளை உண்பது அவசியம். தினமும் 20 கிராமுக்கு மேலான நார்ப்பொருட்கள் தேவைப்படுகிறது. கீரை வகைகள், காய்கறிகள், பழங்கள், வாசனை மற்றும் மசாலா பொருட்களில் நார்ப்பொருள் அதிக அளவு உள்ளது. உடலில் அதிக கொழுப்புச்சத்து சேர்ந்து விடுவதன் காரணமாக தோன்றும் கெடுதல்களை இந்நார்ச்சத்து முறியடிக்கின்றது. பெருங்குடலில் புற்றுநோய் ஏற்படாமல் தடுக்கவும் ஏற்பட்ட புற்றுநோயை சரிபார்க்கவும் உதவுகிறது. பித்த அமிலம், கொழுப்பு போன்றவை இரத்த ஓட்டத்தில் அதிகளவு கலந்து விடாமல் இச்சத்து தடுத்து விடுகின்றது. மூல நோய் வராமல் தடுக்கின்றது. நார்ச்சத்து நிறைந்துள்ள உணவுகள்: உமி நீக்காத கோதுமை 44.0 மில்லிகிராம் நார்ச்சத்து உள்ளது. தேங்காய் 23.5 மில்லிகிராம், இளநீர் 13.5 மில்லிகிராம், முட்டைக்கோஸ் 8.5 மில்லிகிராம், பீன்ஸ் 7.3 மில்லிகிராம், இலந்தைப்பழம் 24.0 மில்லிகிராம், அத்திப்பழம் 18.5 மில்லிகிராம், சோயாபீன்ஸ் 12.0 மில்லிகிராம், பேரிச்சம்பழம் 7.5 மில்லிகிராம், பார்லி 6.5 மில்லிகிராம், உருளைக்கிழங்கு 6.36 மில்லிகிராம், பசலக்கீரை 6.3 மில்லிகிராம், கேரட் 3.0 மில்லிகிராம், வெங்காயம் 2.24 மில்லிகிராம், வெள்ளரி 2.2 மில்லிகிராம், உலர்ந்த திராட்சை 6.08 மில்லிகிராம், அரிசி 2.0 மில்லிகிராம், ஆரஞ்சு 3.0 மில்லிகிராம், காலிஃப்ளவர் 2.2 மில்லிகிராம், வாழைப்பழம் 2.0 மில்லிகிராம் அளவு நார்ச்சத்துக்கள் உள்ளன. இதனை பயன்படுத்தி நோயின்றி வாழ்வோம். நன்றி.